இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு வச்சதுனால ராகி களி செய்யலாம்னு யோசித்தோம். இதுக்கு வந்து நம்ம ராகி களி வந்து ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது வந்து நல்லா சத்துள்ளதும் கூட. நம்ம ராகியில் வந்து ரொட்டி, புட்டு, ஸ்நாக்ஸு அது இது எல்லாமே செய்யலாம். ராகி களி ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யலாம். இதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு அரை டம்ளரு குருணை அரிசி, முழு அரிசி போடக்கூடாது, முழு அரிசியாக இருந்தால் உடச்சி போட்டுக்கிறணும். அரை டம்ளர் குருணை அரிசியை வச்சு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்படி வேக விட்டுறணும். நல்லா கையில் நசுங்குற அளவுக்கு வேக விட்டுறணும். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிறலாம். ஏன்னா மீனுக்கு நம்ம மீன் குழம்புக்கு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கிறலாம். போட்டு இது நல்லா வெந்து அரிசி குறைச்சி வெந்த உடனே என்ன செய்யணும், மாவு வந்து நான் கரைச்சி ஊற்றலை, சும்மாவே போட்டு கிண்டுறேன். சும்மா அதில் போட்டு கட்டிப்படாமல் கை விடாமல் கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி அதில் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி முதல்ல வெந்துருச்சு. இந்த தண்ணியில் வந்து இந்த மாவு நல்லா வெந்து வர மாதிரிக்கு இதை நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் உள்ள தண்ணியிலே அது வெந்துடும். மாவு நல்லா வெந்து கட்டிப்படாமல் கை எடுக்காமல் நல்லா கட்டிப்படாமல் கிண்டணும். அடி பிடிக்காமையும் பார்த்துக்கிறணும். நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கையில் உருட்டுற அளவுக்கு அந்த மாவு வந்து கட்டியாயிரும். இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் நம்ம போட்டுக்கிறணும். கொஞ்சம் அரை உப்பு போட்டால் போதும். ஏன்னா மீன் குழம்புலேயும் நம்ம தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ இது நல்லா கை கிண்டிட்டு என்ன செய்யணும், இதை இறக்கி ஆற வச்சிடணும். ஒரு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆறுற வரைக்கும் இதை தனியாக ஆற வச்சிடணும். இப்போ வந்து இது நல்லா கட்டியாயிருச்சு. இப்போ இறக்கி நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு என்ன செய்யணும், இதை வந்து நம்ம அப்புறம் இதை வந்து உருட்டி வச்சுக்கிறணும். கிராமங்களெல்லாம் போனீங்கன்னா இது வந்து மெயினான சாப்பாடு அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், ஒரு குழிக்கரண்டியை எடுத்து முதல் தண்ணியில் நனைச்சிக்கிறணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, பெரிய பிளேட்டில் போட்டு உருட்டுவாங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. இந்த குழிக்கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த நம்ம வே ஆற வச்சு வச்ச இந்த களியை வந்து அதில் வச்சு அழுத்தி பால்ஸாக பிடிச்சிக்கிறலாம். அப்படியே வச்சு அழுத்திட்டோம்னா அந்த கரண்டியில் ஒட்டாமல் வந்துடும். அப்புறம் இதை நம்ம உருட்டி இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கிறணும். இப்படி ஒவ்வொன்றா வந்து கரண்டியை வந்து நம்ம இதை உருட்டி எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து திரும்பவும் இதே கரண்டியை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிறணும். தண்ணியில் நனைச்சிட்டு திரும்ப அந்த மாவை வந்து அதில் இந்த களியை வந்து அதில் அமர்த்தி உருட்டி பால் பண்ணி வச்சுக்கிறலாம். பால் பண்ணி ஒரு ஹாட் பேக்லேயே அதுலேயே நம்ம வச்சுக்கிட்டு அப்புறம் அப்புறம் நம்ம தேவையான நேரம் சாப்பிட்டுக்கிறலாம். எல்லாம் இந்த செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.